இன்றைய வேத பகுதி ஓசியா ஒன்றாம் அதிகாரம் யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா யோதாம் ஆகாஸ் எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய இஸ்ரேலின் ராஜாவாகிய எரோபயாம் என்பவனின் நாட்களிலும் பேயேரின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கத்தருடைய வசனம் கர்த்தர் ஓசியாவை கொண்டு உரைக்க தொடங்கின கர்த்தர் ஓசியாவை நோக்கி நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள் தேசம் கத்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்றார் அவன் போய் திப்லாயிமின் குமாரதியாகிய கோமேரை சேர்த்து கொண்டான் அவள் கற்பந்தரித்து அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது கத்தர் அவனை நோக்கி இவனுக்கு எஸ்ரியேல் என்னும் பெயரிடு ஏனெனில் இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் ஏகுவின் வம்சத்தாரிடத்திலே எசுரேலின் இரத்த பலியை விசாரித்து இஸ்ரவேல் வம்சத்தாரின் ராஜ்ய பாரத்தை ஒளிய பண்ணுவேன் அந்நாளில் எஸ்ரேலின் பள்ளத்தாக்கிலே இஸ்ரவேலின் வில்லை முறிப்பேன் என்றார் அவள் திரும்ப கற்பந்தரித்து ஒரு குமாரத்தியை பெற்றாள் அப்பொழுது அவர் அவனை நோக்கி இவளுக்கு லோருஹாமா என்னும் பெயரிடு ஏனெனில் நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை நான் அவர்களை முழுவதும் அகற்றி விடுவேன் யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன் வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல் அவருடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்றார் அவள் லோருகாமாவை முலைமறக்க பண்ணின பிற்பாடு கற்பன் தரித்து ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது அவர் இவனுக்கு லோகாமி என்னும் பெயரிடு ஏனெனில் நீங்கள் என் ஜனமல்ல நான் உங்கள் தேவனாய் இருப்பதில்லை என்றாலும் இஸ்ரவேல் புத்திரன் தொகை அளக்கவும் எண்ணவும் கூடாத கடற்கரை மணலைப் போல் இருக்கும் நீங்கள் என் ஜனமல்ல என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதிலாக நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் அப்பொழுது யூத புத்திரரும் இஸ்ரேல் இஸ்ரவேல் புத்திரரும் ஏகமாய் கூட்டப்பட்டு தங்களுக்கு ஒரே அதிபதியை ஏற்படுத்தி தேசத்திலிருந்து புறப்பட்டு வருவார்கள் இஸ்ரேலின் நாள் பெரிதாயிருக்கும் ஆமென்.